தெய்வ கடாட்சம் நேயர்களுக்கு இனிய அன்பான வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சனிப்பெயர்ச்சி பலன்கள் குறித்து புதுச்சேரி வழிகாட்டி ஜோதிடர் திரு சூரத் பாலா அவர்கள் கணித்து தந்திருக்கிற சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று பெயர்ச்சி அடைகிறார். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஏழாம் தேதி வரை கும்பராசியில சஞ்சாரம் செய்கிறார். இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் சனிப்பெயர்ச்சி பலன்கள் ரிஷப ராசியினருக்கு எப்படிப்பட்டதா அமையப்போகுது பார்க்கலாமா? ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ராசிக்கு ஒன்பது மற்றும் பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சனி பகவான் பத்தாம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்துல ஆட்சி பெற்று அமரப்போகிறார். உங்க ராசிக்கு தர்மம் மற்றும் தொழில் ஸ்தான அதிபதியானவர் ஆட்சி பெற்று அமர்வது அப்படிங்கிறது தர்ம கர்மாதிபதி யோக அமைப்பு அப்படின்னு தான் இதை சொல்லணும். இதுவரையில ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருந்த சனி பகவானால தந்தையின் உடல்நிலையில பாதிப்பு, தாய் வழி உறவினர்களால தொந்தரவுகள், நீண்ட தூர பயணங்கள்ல தடை, தாமதம் அப்படின்ட்டுலாம் இருந்திருப்பீங்க. இந்த ஒன்பதாம் இடத்துல அமர்ந்த அவர் மூணாவது பார்வையால லாபஸ்தானத்துல ஏழாம் பார்வையால மூன்றாம் இடத்தையும் பத்தாம் பார்வையால ஆறாம் இடத்தையும் பார்வை செஞ்சிட்டு இருந்தார். அவரது மூன்றாம் பார்வையால பதினொன்னாம் இடம்ங்கிற லாபஸ்தானத்தை பார்வை செஞ்சதால தொழில்ல வரவேண்டிய லாபங்கள் வராம ஒரு தடை இருந்துகிட்டே இருந்தது, அவதிப்பட்டுக்கிட்டே இருந்தீங்க. உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கலையே அப்படின்னு நீங்க வருந்தாத நாள் கிடையாது. ஆனா இப்ப அவர் பத்தாம் இடத்துக்கு பயிற்சி அடைகிறதுனால தொழில்ல நல்ல முன்னேற்றம் படிப்படியா உண்டாகக்கூடும். லாபங்கள் அதிகரிக்க துவங்கும். நீங்கள் எடுக்கிற புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும் என்பதை ரிஷபராசி நண்பர்களே மறந்து விடாதீர்கள். கடந்த காலங்களில் சகோதர சகோதரிகள் வழியில இருந்து வந்த பலவிதமான மனக்கசப்புகள் எல்லாமே நீங்கிரும். சகோதர வகையில ஒற்றுமை அதிகரிக்கும். கடன் தொல்லைகள்ல தவிச்சு மருகி கலங்கிக்கிட்டு இருந்த உங்களுக்கு கடன் தொல்லைகள் என்பது படிப்படியா குறைய தொடங்கும். கடன் நிவர்த்தியாகும். பெரிய கடன்களை பைசல் செஞ்சிருவீங்க. வேலைக்காக முயற்சி செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். அவர்கள் மூலமாக நன்மைகளை பெறுவீர்கள். இருப்பினும் திருவள்ளுவர் பெருந்தகை சொல்லியபடி தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தருங்கிற திருக்குறளின்படி நடந்துக்கங்க. நற்பலன்கள் தொடர்ந்து கிடைக்கும். அதாவது விடாமுயற்சியோட தொடர்ந்து நாம முயற்சிகளை மேற்கொள்ளும் போது அந்த இறைவனே தர இயலாத சூழ்நிலையில கூட நம்முடைய உழைப்பு அந்த பலனை நமக்கு நிச்சயமா கொடுத்தே தீரும் அப்படிங்கிறது தான் நாம இதுல புரிஞ்சுக்கணும்.
ரிஷபராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி மாமனார் மாமியார் வழியில சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்து அதெல்லாமே சரியாயிடும். கணவன் மனைவிக்கு இடையே வேறு யாரும் தலையிடாமல் இருப்பதும் அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு இன்னொருத்தர் நடுவராக வருவதும் கூடாத விஷயங்கள். உங்களுக்கு பொதுவாக சொல்லணும்னா அதிக நன்மலை நன்மைகளை தரக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாகவும் அது அடுத்தடுத்த வருடங்களுக்கான நல்லதொரு அஸ்திவாரமாகவும் அமைக்கும். வேலைக்கு போகிற பெண்கள் மேலதிகாரிகள்கிட்ட வீணான வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். அதே போல் அக்கம் பக்கத்து வீடுகள்லையும் எந்த ஒரு விஷயங்கள்லையும் தேவையில்லாமல் அந்த பிரச்சனைகளுக்குள்ளார நீங்கள் நுழைய வேண்டாம், சிக்கல்ல மாட்டிக்க வேண்டாம். ரிஷபராசியைச் சேர்ந்த வியாபாரிகள் இந்த முறை குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசியில சஞ்சாரம் செய்யறதாலும் சனி பகவான் தொழில் ஸ்தானம்ங்கிற பத்தாவது இடத்துல அமர்வதாலும் மிகவும் அதிக கவனமாக இருக்க வேண்டிய நேரம். ஏற்கனவே செய்துட்டு இருக்கிற தொழிலை அப்படியே தொடர்ந்து நல்ல விதமாக செஞ்சுட்டு வர்றது நல்லது. எதிர்பார்த்த லாபத்தை அடையிறதுக்கு முன்பை விடவும் அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். கடுமையான ஸ்ரத்தையோட நீங்கள் ஈடுபட வேண்டியிருக்கும். உழைப்பை அதிகப்படுத்த வேண்டிய நேரம்னு தான் இதை நம்ம சொல்லணும். புதிய தொழிலில் ஈடுபடுவதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துருங்க. அதே போல கூட்டாளிகளோட விட்டு கொடுத்து செல்வது பல நன்மைகளை உங்களுக்கு தரும். ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினர் அவங்கள பார்த்தா இந்த சனிப்பெயர்ச்சியில கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகளையும் சரியா பயன்படுத்திக்கிட்டா வெற்றிகரமாக பிரகாசிக்க முடியும். புதிய வாய்ப்புகளை தேடி செல்லணும். நாம அந்த புதிய வாய்ப்புகளை உருவாக்கணுங்கிறத மறந்துடாதீங்க. சில நேரத்தில் தன்னுடைய திறமைக்கேற்ற பாராட்டுகளும் வெகுமதிகளும் கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்படத்தான் செய்வீங்க. ஆனாலும் கூட அவை அனைத்தும் எதிர்காலத்தில் உங்களை மிக மிக உயர்ந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போய் உட்கார வைக்கும். அப்படியான ஒரு படிக்கட்டுகளாக இந்த சின்ன சின்ன வாய்ப்புகளை பயன்படுத்திக்கங்க. அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகளை பொறுத்தவரை இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு எந்த விதமான பலன்களை தரப்போகுது அப்படின்னு பார்த்தா, மக்களிடையே நல் நற்பெயர் எடுக்க நீங்கள் அதிகமான செயல்களில் ஈடுபடணும், நல்ல செயல்களில் ஈடுபடணும். உங்கள் பதவியில் வேறு யாரையாவது அமர வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. முடிஞ்ச வரை மேடை பேச்சிலேயோ அல்லது கட்சியிட்ட கட்சியினர்கிட்ட பேசும்போதோ கொஞ்சம் கவனத்தோடையே பேசுங்க, வார்த்தைகளை சிதற விட்டுறாதீங்க. மாணவர்கள், ரிஷபராசியைச் சேர்ந்த மாணவர்கள் இந்த சனிப்பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சியில நண்பர்கள்ட்ட எச்சரிக்கையாக பழகிறது நல்லது. வீண் பழி சொற்களுக்கு ஆளாக நேரிடுங்கிறத மா ஞாபகம் வச்சுக்கோங்க. படிப்பை விடவும் விளையாட்டில் அதீத ஆர்வம் உங்களுக்கு உண்டாகும். அதே போல் ஆசிரியர்கள்கிட்ட மிகவும் பணிவோடையும் கனிவோடையும் நடந்துக்கிற வழக்கத்தை ஏற்படுத்திக்கங்க. படிப்புக்கு செலவிடுகிற நேரத்தை இதுவரைக்கும் நீங்கள் எவ்வளவு நேரம் செலவிட்டீங்களோ அதை விட கொஞ்சம் அதிகமாகவே மெனக்கெடல் வேண்டியிருக்கும். அப்படி மெனக்கெட்டால் வெற்றியை பெறுவீர்கள்.
திருச்சி சமயபுரம் மாரியம்மனை குடும்பத்தோடு சென்று தரிசியுங்கள். கண்ணை இமை காப்பது போல அந்த சமயபுரத்தாள் நம்ம காப்பாத்துவா. மிகவும் வயதான ஏழு சுமங்கலிகளுக்கு மஞ்சள், குங்குமம், பூ, தாம்பாளம், தட்சணைன்னு மங்கள பொருட்களை கொடுத்து அவர்களை நமஸ்கரித்து ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்வது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். சமயபுரம் மாரியம்மன் உங்களை காத்தருள்வாள். வணக்கம், நன்றி.